السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم. قال نبينا صلى الله عليه وسلم: من يريد الله به خيرا يصيب منه. அளவற்ற அருளாளனும் நிகரில்லா பேர் அன்புடையனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பெயரை கொண்டு ஆரம்பம் செய்கிறேன். அல்லாஹுடைய மகத்தான கிருபையால் ஹதீஸ் வகுப்பு என்ற இந்த கிளாஸ்ல பல்வேறு நபிமொழிகளுடைய விளக்கங்களை நாம் தொடர்ச்சியாக பார்த்து வருகிறோம். அதில் ஒரு முக்கியமான நபிமொழி புகாரிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, 5645வது செய்தியாக. நம்மள ஒவ்வொரு மூமினும் இந்த செய்தியினை நம்முடைய வாழ்க்கையில அடிக்கடி நினைவுபடுத்த வேண்டிய ஒரு அற்புதமான செய்தி. நாம் ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய இந்த ஏகத்துவ கொள்கையில் நாம் உறுதியாக இருப்பதற்கு இது போன்ற நபிமொழிகள் நம்மை அவ்வப்போது பக்குவப்படுத்தி கொண்டே இருக்கும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், மை யுரிதில்லாஹு பிஹி ஹைரன், அல்லாஹ் யாருக்கு நலவை நாடிவிட்டானோ, அப்ப அல்லாஹுவால் யார் நலவு நாடப்படுகிறார்களோ, அப்படி நலவு நாடப்படக்கூடியவர்களுக்கு அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், யுஸீபு மின்ஹு, அவர் இந்த உலகத்தில் சோதனைக்கு ஆள்படுத்தப்படுவார் என்பதாக அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. இதே மாதிரி வேற வேற செய்திகளும் வருகிறது. மையுரிதுல்லாஹு பிஹி ஹைரன், யாருக்கு அல்லாஹ் நலவு நாடுகிறானோ, அதே மாதிரி அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, யுஃபக்கிஹு ஃபித்தீன், அவருக்கு மார்க்கத்துடைய கல்வியை ஞானத்தை வழங்குவதாகவும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. இது மாதிரி ஏராளமான செய்திகள் நபிமொழிகள்ல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் இன்றைய தினம் நாம் பார்க்கக்கூடிய இந்த புகாரில் வரக்கூடிய இந்த செய்தி என்பது ஒவ்வொரு மூமினையும் எவ்வளவு அழகான முறையில பக்குவப்படுத்துது பாருங்க. இந்த உலகத்தில் நமக்கு ஏற்படக்கூடிய எந்த சோதனையாக இருந்தாலும் சரி, நாம் எத்தகைய ஒரு இழப்புகளை சந்தித்தாலும் சரி, அதில் துவண்டு போய்விடாமல், குறிப்பாக நாம் கொண்டிருக்கக்கூடிய இந்த கொள்கையை விட்டு நாம் தடம் புரளாமல் இருப்பதற்கு இந்த நபிமொழி நமக்கு மிக பக்கபலமாக நம்மை வழி நடத்துகிறது. இந்த உலகத்தில் அல்லாஹ்வுடைய அந்த அருளும் நேசமும் நமக்கு கிடைக்க வேண்டும் என்று சொன்னால், அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நமக்கு நலவு நாடிவிட்டான் என்று சொன்னால் நமக்கு சோதனைகள் ஏற்படத்தான் செய்யும். ஆனால் இன்றைக்கு மனித வாழ்க்கையில் நாம் எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால், சோதனைகள் என்று வருகின்ற பொழுது அதுல மனுஷன் அப்படியே தோண்டு போய் விடுவதை பார்க்கலாம். ஒரு வியாபாரம் செய்வார், அந்த வியாபாரத்துல திடீர் நட்டம் ஏற்பட்டுவிடும். மீண்டும் வேறு ஒரு வியாபாரம் செய்தால் அதுல நட்டம் ஏற்பட்டுடலாம். அப்ப இப்படி ஒரு ஏதாவது ஒரு காரியத்தை பொருளாதார ரீதியாக நாம் சந்திக்கின்ற பொழுது அதுல ஏற்படக்கூடிய சோதனைகள் என்று பல இருக்கிறது.
அதே மாதிரி குடும்ப ரீதியாக நம்ம எடுத்து பாருங்க, சொந்த பந்தங்கள் இருப்பாங்க. இந்த சொந்த பந்த ரீதியாக நமக்கு பல்வேறு விதமான சோதனைகள் ஏற்படும். சிலருக்கு பிள்ளைகள் இல்லாமல் சோதனையா இருக்கும். அவங்களுடைய வருத்தம் என்ன இருக்கும்? எல்லா பேருக்கும் பிள்ளை இருக்கு, நமக்கு திருமணம் ஆயிடுச்சு, 4 வருஷம் ஆச்சு, 5 வருஷம் ஆச்சு, எவ்வளவோ மருத்துவமனைக்கெல்லாம் போயாச்சு, ஆனா குழந்தை பாக்கியம் இல்லை இப்படின்னு சொல்லி எத்தனையோ மக்கள் துவண்டு போய் இருக்கக்கூடிய சூழ்நிலையிலும் பார்க்கலாம். அதே மாதிரி இன்னும் சிலர் எடுத்துக்கொண்டா குழந்தைகள் இருக்கும், அந்த குழந்தைகளால் என்ன மகிழ்ச்சி ஏற்பட வேண்டுமோ அந்த மகிழ்ச்சி இல்லாம இருக்கும். தன்னுடைய பிள்ளை சொல் பேச்சு கேட்காம இருப்பான், அல்லது தனக்கு எதிராக பல்வேறு காரியங்களை செய்வான். ஏன்னா அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுகின்ற பொழுது பிள்ளைகளை பற்றி சொல்லுகின்ற பொழுது அதுவும் என்று சொல்கிறார், அவங்க உங்களுக்கு எதிரி என்றும் சொல்கிறாங்க. அப்ப இப்படியெல்லாம் திருமறை குர்ஆனுடைய வசனங்கள் நமக்கு நினைவுபடுத்துகிறது. அப்படின்னு கூட சில பிள்ளைகள் இருக்கலாம், நமக்கு எதிராக செயல்படக்கூடிய பிள்ளைகளாக இருப்பார்கள். அதன் மூலமாக பல்வேறு விதமான வருத்தங்கள், மனவேதனைக்கு நாம ஆள்படுத்தக்கூடாது. அதே மாதிரி குடும்ப ரீதியாகவோ அல்லது நம்முடைய உடல் ரீதியாகவோ பல்வேறு ஆரோக்கியங்களை இழந்து நோய்கள் மூலமாக நாம் சோதிக்கப்படலாம். சில நேரங்களில் எடுத்துக்கிட்டோம்னு சொன்னா பாப்பாவுக்கு ஏதாவது உடல் பிரச்சனையா இருக்கும், உம்மாவுக்கு இருக்கலாம், அல்லது மனைவிக்கு, பிள்ளைக்கு, இது போன்ற ஏதோ ஒரு வகையில நமக்கு இறைவனுடைய இந்த சோதனை வரலாம். இப்படி எல்லாம் வரும் பொழுது நாம் ஒரு அடிப்படையை புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் நம்மை நேசிக்கிறான், நமக்கு நலவு நாடிட்டான், இந்த நோயின் மூலமாக நமக்கு சொர்க்கத்தை தர இருக்கிறான் என்ற ஒரு அடிப்படை புரிதல் நம்ம இடத்துல இருக்க வேண்டும். இது இருந்தால்தான் நம்முடைய உள்ளத்தை நாம பக்குவப்படுத்திக் கொள்ள முடியும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு மூமினுடைய அந்த நிலையை பற்றி நமக்கு அழகான முறையில சொன்னார்கள். பல்வேறு சந்தர்ப்பங்கள்ல நிறைய செய்திகளை சொன்னார்கள். அதுல ஒரு அடிப்படை நபி அவர்கள் சொன்னாங்க, அஜபல்லி அம்ரில் மூமின், மூமினுடைய வாழ்க்கை என்பது எனக்கு வியப்பளிக்கிறது என்று சொன்னாங்க. ஏன்னா அவனுக்கு ஒரு நன்மை ஏற்பட்டால் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துறான். இதே அவனுக்கு ஒரு சோதனையாக ஏற்பட்டு விட்டது என்று சொன்னால் சபர, பொறுத்துக் கொள்கிறான். இது ஒரு மூமினை தவிர வேறு யாருக்கும் சாத்தியம் இல்லை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு சொல்லி காட்டுறாங்க. சரி, இது மாதிரியான ஒரு சோதனைகள் வரும்பொழுது இந்த விஷயத்தில் நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், அந்த அடிப்படையை புரிந்து கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு சந்தர்ப்பத்துல நடந்து போய்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ ஒரு கபரை கடந்து செல்லக்கூடிய நேரத்துல ஒரு பெண்மணி அமர்ந்து அழுது கொண்டிருக்கிறாங்க. ரொம்ப வேதனையில உச்சத்தையினுடைய வெளிப்பாடாக அழுது கொண்டிருக்கிறாங்க. அப்ப அந்த வழியாக கடந்து சென்ற நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த பெண்மணிக்கு அறிவுரை சொல்றாங்க, பொறுத்துக்கோங்க என்று சொல்லும் பொழுது அந்த பெண்மணி என்ன செய்யறாங்கன்னா, உடனடியாக எனக்கு ஏற்பட்ட மாதிரி உனக்கு ஏற்பட்டதான் தெரியும்னு சொல்லி யார் நிற்காங்கிறத கூட பார்க்காம என்ன செய்யறாங்க, வார்த்தைகளை விட்டுறாங்க. கொஞ்ச நேரத்துல அந்த பெண்மணிக்கு தெரிய வருது, இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் சொன்னாங்க அப்படின்னு சொன்ன உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த பெண்மணி இடத்துல இந்த நடந்து கொண்ட இந்த சம்பவத்துக்காக அந்த பெண்மணி வருத்தம் தெரிவித்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட வர்றாங்க. அல்லாஹ்வுடைய தூதரே, நீங்கன்னு தெரியாம பேசிட்டேன் அப்படிங்கும்பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த பெண்மணிக்கும் சேர்த்து ஒட்டுமொத்த மூமின்களுக்கும் ஒரு அற்புதமான ஒரு உபதேசத்தை அந்த இடத்துல செஞ்சாங்க. அஸ்ஸபுரு சத்தமத்தில் ஊலா, பொறுமை என்பது அதனுடைய ஆரம்பத்திலே ஏற்பட வேண்டும். எந்த விஷயமா இருந்தாலும் சரி, ஒரு பொருள் காணாம போயிருச்சு, காணாம போயின்றது ஒரு சோதனை தானே.
அந்த இடத்துல எப்படி நடந்து கொள்ளணும், கொஞ்சம் பொறுமையா இருந்து அதை தேடுவதற்குண்டான வழிகள் என்ன அல்லது என்ன செய்ய வேண்டும்ங்கிற அடுத்த கட்டத்துக்கு போகணுமே தவிர அந்த இடத்துல என்ன செய்யக்கூடாது, நிதானத்தை இழந்து நாம வேறு வகையான வழிகளை தேடிக்கொள்ளக்கூடாது. அதே மாதிரி ஒரு நோய் ஏற்பட்டாலும் சரி, வேற விதமான எந்த சோதனை ஏற்பட்டாலும் சரி, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எவ்வளவு அழகான முறையில ஒரு வழிகாட்டுதாங்க பாருங்க. ஒரு சோதனை, ஒரு துன்பம் வந்துட்டா, ஒரு செருப்பின் வார் இருந்தாலும் நீங்க முதல்ல அல்லாஹ்விடத்துல முறையிடுங்கன்னு சொன்னாங்க. அழகான செய்தி, எவ்வளவு அற்புதமான செய்தி பாருங்க. படைத்த இறைவனிடத்துல முதல்ல செய்யறது. நம்ம என்ன செய்வோம், செருப்பு இருந்தா தூக்கி போட்டு கடையில போய் வேற செருப்பு வாங்கிட்டு போயிடும். ஆனா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மூமினை எப்படி வழிநடத்துகிறார்கள் என்று சொன்னால், ஒரு செருப்பின் வார் இருந்தா கூட அல்லாஹ்விடத்துல முதல்ல முறையிடும், அல்லாஹ் இப்படி ஒரு சோதனை எனக்கு ஏற்பட்டுருச்சு என்று இறைவனிடத்துல முறையிடக்கூடிய அந்த பக்குவத்தை நாம் வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்பதற்கு தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செய்றாங்க, இது போன்ற இந்த விஷயங்களை நமக்கு கற்றுத்தராங்க. அப்புறம் மூமினுடைய வாழ்க்கையில நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அழகான முறையில சொல்றாங்க, மா யுஸீபுல் முஸ்லிமு மின் நஸபி, ஒரு மூமினை தைக்கக்கூடிய முள் உட்பட அவனுக்கு ஏற்படக்கூடிய எந்த நோவினையா இருந்தாலும் சரி, நபி அவர்கள் அதை பட்டியல் போட்டு சொன்னாங்க. வலா வசபி, அவனுக்கு ஏற்படக்கூடிய துன்பமாக இருந்தாலும் சரி, வலா ஹம்ம, அவனுக்கு ஏற்படக்கூடிய நோயாக இருந்தாலும் சரி, வலா ஹுஸ்னி, அவனுக்கு ஏற்படக்கூடிய கவலைகளாக இருந்தாலும் சரி, வலா அதன், அவனுக்கு ஏற்படக்கூடிய எந்த விதமான தொல்லைகளாக இருந்தாலும் சரி, வலா கம்ம, அவனுக்கு ஏற்படக்கூடிய எப்பேற்பட்ட மனவேதனையாக இருந்தாலும் சரி, ஹத்தா அஸ்ஸௌகதி யுசாகுஹா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், இல்லா கஃபரல்லாஹு பிஹி மின் ஹதாயாஹு, இதுக்காக வேண்டி அந்த அடியான் பொறுத்து கொண்டதனால் அந்த அடியானுக்கு என்ன செய்யப்படுதுன்னு சொன்னா அவரிடமிருந்து ஒரு பாவம் அழிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அழகான முறையில ஒரு மூமினை எவ்வளவு அற்புதமான முறையில பக்குவப்படுத்துறாங்க பாருங்க. அப்ப இந்த உலகத்துல நாம் இந்த அடிப்படையை முதல்ல புரிந்து கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட நாம வந்து சோதனையை சந்தித்து விட முடியுமா? இன்னைக்கு சில நேரங்கள்ல யாராவது ஒரு கஷ்டத்துல ஒரு சிரமத்துல இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, மன ரீதியாக ரொம்ப துவண்டு போய் இருப்பாங்க. அந்த மாதிரி ஆளுகளுக்கெல்லாம் போய் நாம சில நேரங்கள்ல அறிவுரை சொன்னோம், நீங்க யாருக்குனாலும் இந்த சூழ்நிலை ஏற்படலாம். எனக்கு நீங்க சொல்லலாம், உங்களுக்கு நான் சொல்லலாம். ஏன்னா ஒரு மூமினை பொறுத்தளவுல பவுலுக்கும் அவுலியாவுபல், ஒருவர் ஒருவர் குற்ற நண்பர்கள். எதுல நன்மை ஏவுவதில் தீமையை தடுப்பதில். அப்ப ஒரு அறிவுரை தேவைப்படும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு மூமின் இன்னொரு மூமினுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் 6ல ஒன்றாக நமக்கு சொன்னாங்க. நாடினால் தேவைப்பட்டால் அறிவுரை சொல்ல வேண்டும் என்று. ஒருத்தர் கஷ்டத்துல இருக்கிறார், நம்ம அவருக்கு போய் அறிவுரை சொல்றோம். இப்படி சொல்லும் பொழுது அவர் உள்ளத்துல என்ன நினைக்கிறாரு, இவனுக்கு என்ன, நமக்கு ஏற்பட்ட மாதிரி, எனக்கு ஏற்பட்ட மாதிரி உனக்கு ஏற்பட்டா தெரியும். அந்த பெண்மணி சொன்னாங்க, அது மாதிரி சில நேரங்களில் சொல்லுவாங்க, எனக்கு ஏற்பட்ட மாதிரி சோதனை உனக்கு ஏற்பட்டுச்சுன்னு சொன்னா நீ எல்லாம் எப்படி இருப்பனே தெரியாத மாதிரி சில வார்த்தைகளை கூட சொல்லக்கூடியவங்களை பார்க்கலாம். ஆனா அல்லாஹுடைய வசனம் சொல்லுகிறது, இப்படி நாம் சொல்வதற்கு கொஞ்சம் கூட நமக்கு தகுதி இல்லை என்பது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான், லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்ஸாஹா.
எந்த ஆத்மாவையும் சக்திக்கு மீறி சோதிக்க மாட்டான். ஒருத்தருக்கு கஷ்டம் வருது, தொழில் ரீதியா கஷ்டம், ஒரு தொழில் தொடங்கினா அங்க நஷ்டம், குடும்ப ரீதியாக பல பிரச்சனை, வேற நோய் ரீதியாக பிரச்சனை, இப்படி எதை எடுத்தாலும் அடுத்தடுத்து அவரை வந்து சோதனைகள் முற்றுகையிட்டுக் கொண்டே இருக்கிறார். அப்ப இப்படிப்பட்ட நேரத்துல என்ன, சில நேரங்களை நம்ம கூட பார்க்கலாம், ரொம்ப கஷ்டப்படுறாரு, ரொம்ப அதிகமான அளவுல அவருக்கு சோதனை கொடுக்கப்படுது அப்படின்னு நினைக்கலாம். ஆனா அல்லாஹ் குர்ஆன்ல நமக்கு எப்படி சொல்றான்னா, ஒரு விதியை சொல்லித் தருகிறான், சக்திக்கு மீறி சோதனை இல்லை அப்படின்னு. அப்ப நமக்கு இதை தாங்கக்கூடிய உண்டான அந்த சக்தியையும் அல்லாஹ் தருகிறான். எந்த வகையிலனாலும் சரி, உடல் ரீதியான ஒரு நோய் ஏற்படுதா அதை எதிர்கொள்வதற்குண்டான சக்தியை அல்லாஹ் தந்திருக்கிறான் என்று நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். பொருளாதார ரீதியான அடிக்கு மேல் அடி, ஒரு எந்த தொழில் எடுத்தாலும் பிரச்சனை. இந்த தொழில முதல் போட்டா இதுலதான் மாட்டிக்கொண்டோம்னு சொன்னா அடுத்து வேற தொழில போட்டாலும் அங்கேயும் பிரச்சனை ஆகும். இப்படி எதை எடுத்தாலும் நமக்கு ஒரு தடைக்கல்லாக இருக்கும் என்று சொன்னால் இந்த நேரத்துல என்ன செஞ்சிடக்கூடாது, அல்லாஹ் ஏதோ ஒன்று நம்மளை வச்சிருக்கிறான், நம்மளை சோதிக்கிறான், நிச்சயமாக அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான், நம்ம சக்திக்கு மீறி நம்மளை சோதிக்க மாட்டான் என்ற ஒரு அடிப்படையை நம்மளுடைய உள்ளத்துல என்ன செஞ்சிடணும், ஆழமாக பதிந்து கொள்ள. எவ்வளவு அற்புதமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலக மக்களுக்கு எல்லா சந்தர்ப்பத்திலும், அது அல்லாஹ் சும்மா சொல்லலை, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல சொல்லும் பொழுது இந்த இறை தூதர் இடத்துல யார் அல்லாஹ்வையும் மறுமை நாளும் நம்பிக்கை கொண்டிருக்கிறார்களோ, லிமன் கான யர்ஜு, அல்லாஹ் அழகா சொல்றான், அல்லாஹ்வையும் ரசூலையும் யார் நம்பிக்கை கொண்டிருக்கிறார்களோ, மறுமை நாளும் யார் நம்பிக்கை கொண்டிருக்கிறார்களோ, உங்களுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் இடத்துல அழகிய முன்மாதிரின்னு அல்லாஹ் சொல்லுகிறானே. எவ்வளவு அற்புதமான முன்மாதிரி பாருங்க. ஒரு மனிதன் சந்திக்கக்கூடிய சோதனையில உயிரிழப்பை தாண்டி வேற எந்த ஒரு சோதனையும் இருக்க முடியுமா? சிந்தித்து பாருங்க. காசு பணம் போனா சம்பாதிச்சிடலாம். இந்த உலகத்துல வேற வேற ஒரு வீடு கட்டுறோம், ஏதோ ஒரு வகையில அதுல ஒரு நஷ்டம் ஏற்பட்டு விட்டது, அடுத்ததுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் மீண்டும் ஒன்றை நம்மளால் எவ்வளவு முயற்சி செய்தாலும் உருவாக்க முடியாத ஒன்றுன்னு சொன்னா உயிர் சேதம் தான். அது நம்ம உயிரா இருக்கட்டும் அல்லது நம்முடைய குடும்பத்தினுடைய யாருடைய உயிராக இருந்தாலும் சரி, அந்த உயிர் பிரிந்து விட்டது என்று சொன்னால் அதற்கு ஈடு நம்மளால எதுவுமே செய்துவிட முடியாது. ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அப்படிப்பட்ட அந்த சோதனைகளை கூட தன்னுடைய வாழ்க்கையில ஒன்றன் பின் ஒன்றாக பல்வேறு மரணங்களை சந்தித்திருக்கிறார்கள் என்பதை நாம் என்ன செய்ய முடிகிறது, பார்க்க முடிகிறது. இந்த மார்க்கத்திற்காக அவங்களுடைய மனைவி, ஆருயிர் மனைவி ஹதிஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அவ்வளவு அவங்களுக்கு பக்கபலமாக இருந்து நம்ம கற்பனை கூட செய்ய முடியாது. இன்றைக்குள்ள வாழ்க்கையில ஒரு கணவன் மனைவி இவ்வளவு நெருக்கமாக நேசமாக வாழ முடியுமா என்பதற்கு அற்புதமான ஒரு வரலாறு அவங்களுடைய வரலாற்றில் நாம ஒளிந்திருப்பதை பார்க்க முடிகிறது. இவ்வளவு பெரிய வரலாறு பாருங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 25 வயசுல திருமணம் முடிக்கிறாங்க. 40வது வயசுல நுபுவத்து கிடைக்கிது. அவங்களுக்கு அம்மையாருடைய வயது 40 வயசு திருமணம் முடிக்கும் பொழுது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய நுபுவத்தும் போது அவங்களுக்கு 40 வயசு. இப்ப கணக்கு போட்டு பாருங்க, அவங்க கிட்டத்தட்ட 55 வயது நெருக்கமான ஒரு பெண்மணி. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எங்க இருக்கிறாங்க?
குகையில இருக்கிறாங்க. அந்த குகை கிட்டத்தட்ட இன்னைக்கும் கூட உம்ராவுக்கு ஹஜ்ஜுக்கு போகக்கூடிய மக்கள் அங்க என்ன செய்வாங்க, ஏறி பார்க்கலான்னு ஒரு ஆசையில போவாங்க. போயிட்டு வந்தா கடைசியில் என்ன நிலை? ஆனா இப்போ நிறைய அதுக்கான அட்வான்டேஜ் எல்லாம் அங்க அந்த உள்ள அரசாங்கம் செய்து கொண்டு வருகிறது. ஈஸியா போயிட்டு மேல போயிட்டு வர்ற அளவுக்கான ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கிறது. இதுல ஏறிட்டு வர்ற மக்கள் சொல்லக்கூடிய விஷயம் என்ன தெரியுமா? அவ்வளவு கஷ்டம். இப்போ பாதைகள் அமைக்கப்பட்ட இந்த நேரத்துல ஏறி இறங்குறது அவ்வளவு கஷ்டமான ஒரு விஷயம். ஆனா இந்த அம்மா என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னு சொன்னா, தன் கணவன் மீது கொண்ட அந்த அன்பு, அந்த பற்றை எப்படி வெளிப்படுத்துறாங்க பாருங்க. அவங்களே பொருளாதார வசதி இருக்கு, யாராவது ஒரு வேலையாளை நியமித்து அதுக்காக வேண்டி அன்றைய காலத்துல அடிமைகள் நிறைய இருந்தாங்க, அனுப்பி விட்டு சாப்பாடை கொடுத்துட்டு அந்த மனுஷன் அங்கேயே கிடக்காருன்னு கூட இருக்கலாம். ஆனா இவங்களாகவே அந்த ரொட்டிகளை சமைத்து அதை கொண்டு போய் தன்னுடைய கணவருக்கு கொடுத்து வர்றாங்கன்னு சொன்னா அவ்வளவு நெருக்கமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஹதீஜா ரலியல்லாஹு இருந்தாங்க. அப்படிப்பட்ட ஹதீஜா ரலியல்லாஹு அவர்கள் நபி அவர்களுடைய நுபுவத்திற்கு பிறகு முதல் பெண்ணாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு அல்லாஹுடைய புறத்திலிருந்து முதல் இந்த உம்மத்திலே முதல் சொர்க்கவாதி என்ற ஒரு புகழாரம் அல்லாஹால் ஒரு முன்மாதிரியில் சொல்லப்பட்ட ஒரு நபி தோழிய பெண்மணி. இந்த உம்மத்துல ரசூலுல்லாஹினுடைய உம்மத்துல முதலாவது சொர்க்கத்திற்கு நன்மாராயம் சொல்லப்பட்டவங்க ஒரு பெண்மணி, அது அவங்க தான் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா. அவங்க அவருடைய மரணத்திற்கு பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிலையை எடுத்து பாருங்க. இந்த மரணம் என்பது அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை உள்ளத்துல ஏற்படுத்துது. ஆனாலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை வெளிப்படுத்தியதே கிடையாது. அந்த கவலை உள்ளத்துல இருக்கு, அவங்களுடைய பிரிவு வேதனை இருக்கிறது. ஆனா ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் கூட பல்வேறு சந்தர்ப்பங்களை சொல்லுவாங்க, நான் இறந்து போன ஒரு பெண்மணி இடத்துல நான் பொறாமைப்பட்டது போன்று வேற யார் விஷயத்திலையும் நான் என்ன செய்ய கிடையாது, பொறாமைப்பட்டதில்லை. ஏன்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடிக்கடி ஹதீஜா ரலியல்லாஹு நினைவுபடுத்துறாங்க. அந்த மூதாட்டியை என்ன இப்படி நீங்க பேசுறீங்களே, ஏன் அடிக்கடி அந்த பெண்ணை பத்தியே பேசி அவங்கள பத்தியே பேசுறீங்க? ஒரு அந்த சக்காலத்திங்கிற ஒரு பிரச்சனை வரும்ல பெண்கள் மத்தியில. ஆனா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சத்தம் கேட்டா கூட இது ஹதீஜாவுடைய அந்த சத்தமாக இருக்குமோ என்ற அளவுக்கு ரசூலுல்லாஹ் என்ன செய்வாங்க, அதை சிந்திப்பாங்கிற அளவுக்குலாம் நம்ம என்ன செய்ய முடிகிறது, வரலாற்றுல ஹதீஸ்கள்ல பார்க்க முடிகிறது. அந்த அளவுக்கு ரொம்ப நேசமாக அந்த மனைவியை நேசித்தார்கள். அவங்களுடைய பிரிவு ரசூலுல்லாவை வருத்திருச்சா, ஒரு ஓரமா போய் ஒதுங்கிட்டாங்களா, ஏகத்துவ பிரச்சாரத்தை விட்டு போயிட்டாங்களா, ஹதீஜாவே போயிட்டாங்க, நம்ம இந்த மார்க்கத்தை எப்படி சொல்ல அப்படின்னு சொல்லி அதிலே துவண்டு போய் மொத்தத்திலே இந்த மார்க்க பிரச்சாரத்தை விட்டுட்டு போயிட்டாங்களா? இன்னைக்கு எடுத்து பாருங்க, சில மக்களுடைய நிலை இந்த கொள்கையில் இருக்கும் பொழுது சில மரணங்கள் என்ன செய்து அவரை மிகப்பெரிய அளவுல உரிய ஒரு இடத்துல கூட தள்ளிடும். அதுக்கு மேல மீண்டு வர்றதுக்கு அவ்வளவு சிரமப்பட்டுருவாங்க. ஆனா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவ்வளவு அளவு கடந்து நேசித்த தன்னுடைய மனைவியினுடைய மரணத்திற்கு பிறகும் கூட இந்த மார்க்க விஷயத்துல கொஞ்சம் கூட அதுல சலிவு இல்லாமல் அசட்டையாக இருந்து விடாமல் இந்த மார்க்க பணிகளை தொடர்ச்சியாக செஞ்சாங்க. மக்களுக்கு செய்ய வேண்டிய பணிகளை செய்தார்கள். இது ஒண்ணுதானா அவங்க வாழ்க்கையில் சந்தித்த மரணங்கள்? எத்தனை மரணங்கள்! அவங்களுடைய மகன் இப்ராஹிம் நம்மளும் கேள்விப்பட்டிருப்போம், 16 18 மாத குழந்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடிக்கடி போய் என்ன செய்வாங்க, தன்னுடைய குழந்தையை போய் சந்திப்பாங்க. அப்படி சந்திக்கும் போது ஒரு நாள் போய் அடிக்கடி போவாங்க, எடுத்து குழந்தையை முத்தம் கொஞ்சிட்டு மகிழ்ச்சியா இருந்துட்டு வருவாங்க. அந்த பிள்ளையோட சிரிப்பு அதெல்லாம் நமக்கு தெரியும், ஒரு பெற்றோர்களுக்கு தெரியும் அந்த பிள்ளையை எடுத்து கொஞ்சும் பொழுது ஏற்படக்கூடிய மகிழ்ச்சி. ரசூலுல்லாஹ் ஒரு நாள் போறாங்க, பிள்ளை மூத்தாயிட்டாங்க செய்தி வருகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த மரணம் அடைந்த தன்னுடைய பிள்ளையை எடுத்து நுகர்ந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய அந்த கவலையை வெளிப்படுத்துறாங்க. கண்கள்ல இருந்து கண்ணீர் அப்படியே சார சாரையாக கொட்டுகிறது. அப்போ அந்த இடத்துல இருக்கக்கூடிய அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் என்று சொல்லக்கூடிய நபித்தோழர் அவங்க சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை பார்த்து, அல்லாஹ்வுடைய தூதரை நீங்களும் அழுவுறீங்க? என்ன ரசூலுல்லாஹ் அந்த கட்டத்தில் அந்த மாதிரியான காட்சியில் சஹாபாக்கள் சந்தித்ததில்லை. பிள்ளையுடைய ரூஹு பிரிந்து நிற்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய குழந்தையை கையில் வைத்துக் கொண்டே அழுது கொண்டிருக்கிறார்கள், கண்கள் கண்ணீரை வடித்துக் கொண்டிருக்கிறது. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அல் ஐன ததுமவ், கண்கள் தான் கண்ணீர் வடிக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னும் அதனுடைய தொடர்ச்சியில சொல்கிறார்கள், வல் கல்பு யஹ்ஷனு, கவலையால் உள்ளம் வருத்தத்தில் இருக்கிறது. வலா நகூலு, ஆனாலும் நான் ஒருபோதும் இல்லா ஹத்தா, நான் ஒருபோதும் என்ன செய்ய மாட்டேன், அல்லாஹ் விரும்பாத ஒரு வார்த்தையை நான் என்ன செய்ய மாட்டேன், சொல்ல மாட்டேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அப்ப ஒரு இழப்பு என்று வரும் பொழுது அந்த இடத்துல இன்னைக்கு பெண்கள்லாம் சர்வசாதாரணமா வார்த்தையை விட்டுருவாங்க, அல்லாஹ் வேற யாருமே கிடைக்கலையா, இன்னும் இவங்க விதி விஷயத்தை எப்படி பெண்கள்லாம் சிலர் பேசுவாங்க. அந்த ஒரு இழப்பு ஏற்பட்டு நிற்கக்கூடிய நேரத்துல அல்லாஹ் அவருக்கு பதில் என்னையே எடுத்திருக்கலாமே, அல்லாஹ்வுடைய விதியில என்ன செய்யறாங்க, அல்லாஹ்வுக்கு தெரியாத மாதிரி நீ என்ன எனக்கு இவ்வளவு வயசாயிட்டு என்னைய விட்டுட்டு என் பேர பிள்ளைய எடுத்துட்டிய, என்னைய விட்டுட்டு என் பிள்ளைய எடுத்துட்டிய, இப்படி எல்லாம் என்ன செய்வாங்க. ஒரு மரணம் என்ற ஒரு நிலை வருகின்ற பொழுது அந்த மரணத்தை தாங்கிக் கொள்ள முடியாமல், சகித்துக் கொள்ள முடியாமல் அந்த இடத்துல பொறுமை இழந்து வரக்கூடிய வார்த்தை என்ன, அல்லாஹ் இப்படி செஞ்சுட்டானே என்று அல்லாஹ்வுடைய அந்த விதி விஷயத்துல நாம என்ன செய்யறது, கிராஸ் பண்ற மாதிரியான சில வார்த்தைகளை கூட சொல்லக்கூடிய ஒரு நிலையை என்ன செய்யலாம் இன்னைக்கு சமூகத்துல நாம பார்க்க முடிகிறது. அப்புறம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அதுல அழகாக சொன்னார்கள், வலா நகூலு இல்லா மா யர்லா ரப்புனா, என் இறைவன் விரும்பாத நான் எந்த வார்த்தையும் நான் பேச மாட்டேன், அவனுடைய திருப்திக்குரிய வார்த்தைகளை தவிர என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்களே, இதை நாம ஒரு பாடமாக படிக்க வேண்டும். இன்னொரு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்துல இது போன்று பல்வேறு சம்பவங்கள், அவங்களுடைய பேரக்குழந்தை ஜைனப் ரலியல்லாஹு அவருடைய மகன் இறந்திருக்கிறாங்க. இந்த செய்தி ரசூலுல்லாஹ்வுக்கு கிடைக்கிறது. பிள்ளையுடைய உயிர் ரூஹ் இழுத்து கொண்டிருக்கிறது. அவங்க அழைத்து விடுறாங்க ஜைனப் ரலியல்லாஹு அவர்கள். அப்படி அழைப்பு கொடுக்கக்கூடிய நேரத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்க என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, ஒரு சில சஹாபாக்களை அனுப்பி விட்டு சொல்றாங்க, அனுப்பி விட்டு விட்டு நபி அவர்கள் சொல்றாங்க, போய் சலாத்தை சொல்லுங்க, எதை எடுத்தானோ எதை கொடுத்தானோ அது அவனுக்குரியது என்று நீங்கள் சொல்லுங்க. இது எல்லாத்துக்கும் பொருந்தும். நம்முடைய வாழ்க்கையில ஒரு பொருளாதாரம் இருக்கு, அதை கொடுத்தது அல்லாஹ், அதுல இழப்பு ஏற்பட்டிருக்குன்னா அவன் எடுத்துக்கிட்டான். உயிரா இருந்தாலும் அதான். இப்ப எதை வேண்டாலும் நம்ம இதுல பொருத்தி பார்த்தோம்னு சொன்னா அற்புதமான ஒரு செய்தியை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதில் நமக்கு உணர்த்துறார்கள். எதை கொடுத்தானோ அது அவன் தான் கொடுத்தான், எதை எடுத்தானோ அதை அவன் தான் எடுத்துக்கொண்டான், இது அவனுடைய அதிகாரத்தில் உள்ளது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு ஒவ்வொன்றுக்கும் ஒரு குறிப்பிட்ட தவணை இருக்கு, அது வந்தா அவ்வளவுதான். அப்போ மகளுக்கு எப்படிப்பட்ட ஒரு ஆறுதலை சொல்லி விடுறாங்க, பொறுத்துக்கோ, தவணைன்னு ஒண்ணு இருக்கு, அது வந்து அல்லாஹ்வுடைய இடத்துல அது போய்த்தாக வேண்டும் என்ற செய்தியை சொன்ன உடனே ஜைனப் எல்லாம் பாக்குறாங்க, அல்லாஹ் மீது சத்தியமா இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சபைக்கு வரணும் அப்படின்னு சொன்ன உடனே சில சஹாபாக்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எழுப்பிவிட்டு அதை அந்த சஹாபாக்களோடு என்ன செய்றாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த சபைக்கு போறாங்க. அவங்களுடைய பேரக்குழந்தையுடைய உடல் அந்த சின்ன குழந்தை கையில கொடுக்கப்படுது. எந்த அளவுக்கு ஹதீசுகள்ல வருதுன்னு சொன்னா, அந்த தோல் பாத்திரத்துல அந்த காத்து ஏத்தி இறக்குனா எப்படி இருக்கும், மேல இறங்கி இறங்குது, அந்த வயிறு வந்து அந்த மூச்சு திணறல் ஏற்படுது. இப்படிப்பட்ட நேரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேர குழந்தையுடைய அந்த உடலை பார்த்து அந்த பிள்ளையை பார்த்து விட்டு பச்சிளம் குழந்தையுடைய அந்த உயிர் பிரியக்கூடிய நேரம் இப்படி ரொம்ப வருத்தமா இருக்கும்ல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கேயும் என்ன செய்றாங்க, தன்னுடைய கண்கள்ல இருந்து கண்ணீரை சுரக்கக்கூடிய விதத்துல அழுது கொண்டிருக்கிறார்கள். அந்த நேரத்துல சஅத் பின் உபாதா என்ற நபி தோழர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து இந்த நேரத்துல கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே நீங்களா அழுகுறீங்க அப்படின்னு சொல்லும் போது நபி அவர்கள் சொன்னார்கள், ஹாதிஹி ரஹ்மத்து, இது அல்லாஹ்வுடைய ரஹ்மத். கண்ணீர் அழுகை என்பது, அன்பு என்பது அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து வருகிறது. ஜாலல்லாஹு, இது அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து வருகிறது. ஃபி குலூபி இபாதை, இது அல்லாஹ் அலியாருடைய உள்ளத்தில் என்ன செய்திருக்கிறான், அந்த இரக்க உணவை ஏற்படுத்துகிறான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள்லாம் நம்ம ஹதீஸ்கள்ல பார்க்க முடியும். இது மாதிரி ஏராளமான சம்பவங்களை சொல்லிக்கொண்டே போகலாம். அப்போ ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில உச்சக்கட்ட ஒரு சோதனை என்று சொன்னால் அது உயிர் பறித்து சோதனையை விட பெரிய சோதனை எதுவுமே இல்லை. அப்ப இதை அடிப்படையாக புரிந்து நம்முடைய வாழ்க்கையில எவ்வளவு பெரிய சோதனை வந்தாலும் சரி, நமக்கு அல்லாஹுடைய அந்த நேசம் இருக்கிறது. அல்லாஹ் நம்மை சோதித்தான்னா அதுக்கு பகரமாக நமக்கு சொர்க்கத்துல எதோ ஒன்று தர இருக்கிறான் என்பதை புரிந்து நமக்கு ஏற்படக்கூடிய எந்த இழப்பீடா இருந்தாலும் சரி, நமக்கு ஆரோக்கியம் இல்லையா, நமக்கு தேவையான பொருளாதாரம் இல்லையா, நமக்கு தேவையான இருப்பிடங்கள் இல்லையா, சிந்தித்து பாருங்க. இன்னைக்கு நிறைய பேருடைய கவலை எப்படி இருக்கு, இங்கிருந்து ஒரு குறிப்பிட்ட வயசு வந்தாலே பாஸ்போர்ட் எடுத்து வெளிநாட்டுக்கு போயே ஆகணும். போனா என்ன, அந்த குறிப்பிட்ட வருஷத்துக்குள்ள வீட்டையும் கட்டிடணும். சிலருக்கு வீடு இல்லை, பழைய வீட்டுல தான் இருக்கும் சொல்லி இதுக்கு வருத்தப்படக்கூடிய நிறைய மக்களை பார்க்கலாம். இந்த பலஸ்தீன் காசா பகுதியுடைய நிலையை எடுத்து பாருங்க, இன்று வரைக்கும் கஷ்டம்தான். ஒரு சொந்த வீடு எப்ப வேணாலும் இடிக்கப்படலாம்ன்ற நிலையில இருக்கு. எத்தனையோ வீடுகள் இடிக்கப்பட்டு இன்று வரைக்கும் அவர்களுக்கு ஒரு நிரந்தரமான ஒரு தங்குமிடம் இல்லாத ஒரு நிலையில இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட நிலையில அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஏதோ தங்குவதற்கு நமக்கு அழகான முறையிலான ஒரு நிலை இருக்கிறது என்பதை புரிந்து நபி அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்த வேண்டும் என்றால் உங்களுக்கு மேல் இருப்பவர்களை பார்க்காதீர்கள், உங்களுக்கு கீழ்நிலையில் இருப்பவர்களை பாருங்கள் என்று நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவதற்கும் நம்முடைய ஈமானை நாம் பரிசுத்தப்படுத்துவது கொள்வதற்கும் அற்புதமான ஒரு வழிகாட்டுதலை சொன்னார்கள். இந்த உலகத்துல எவ்வளவு பெரிய ஒரு சிரமம் ஏற்பட்டாலும் என்னை விட இன்னும் கீழ்நிலையில எவ்வளவு கஷ்டப்படக்கூடிய ஆட்கள் இருக்கிறாங்க என்ற ஒரு மன ஆறுதலோடு நம்முடைய வாழ்க்கையை நாம் பக்குவப்படுத்திக் கொள்ள வேண்டும். அதுதான் நாளை மறுமை நாள்ல அல்லாஹ்விடத்துல மிக சிறந்தது இருக்கிறது. இந்த உலகம் என்பது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல நமக்கு எப்படி சொல்றான்னா, ரொம்ப அற்பமானது, கொஞ்ச காலம்தான். இப்படி இந்த கொஞ்ச கால வாழ்க்கைக்கு நாம கொஞ்சம் சகித்து கொண்டு இறைவனுடைய உதவியை தேடிக்கொண்டு நாம் இருந்தோம் என்று சொன்னால் அது நமக்கு மறுமை நல்ல மகத்தான வெற்றியை தரும். நபி அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ் ஒரு மனிதனுக்கு சோதனை தருகிறான் என்றால் அல்லாஹ் அவருக்கு நலவு நாடுகிறான் என்ற அர்த்தம். அப்படிப்பட்ட இறைவனுடைய நலவில் நாம் இருக்கிறோம். சோதனை வரும்பொழுது நாம் புரிந்து கொள்ள வேண்டும், அல்லாஹ் நமக்கு நலவு நாடுகிறான், சொர்க்கத்தின் மூலம் இதன் மூலமாக சொர்க்கத்தை தர இருக்கிறான் என்ற ஒரு அடிப்படையை உள்ளத்தில் பதிந்து எவ்வளவு பெரிய சோதனை வந்தாலும் இந்த மார்க்கத்தில் உறுதியாக இருந்து பயணிக்கக்கூடிய நன்மக்களாக வல்ல ரஹ்மான் உங்களை என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.